ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு குற்றவாளியை மந்திரியாக்குவார் என்பதை நம்முடைய சட்டம் இயற்றவர்கள் எதிர்பார்க்கவில்லை, நம்முடைய நீதிபதிகளும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு கவர்னராக இருக்கிறவர் சட்டமன்றம் நிறைவேற்றுகிற தீர்மானங்களுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று இந்த அரை லூசு ரவியை போல சொல்லுகின்ற ஒரு கவர்னர் வருவார் என்று நம்முடைய அரசியல் சாசனம் எதிர்பார்க்கவில்லை. இந்த ரவி ஒரு சொரணையற்றால் போய் துணைவேந்தர் கூட்டத்தை கூட்டி 9 பேர் வருகிறான் இங்கே. உனக்கு மானமே இல்லாத ஒரே ஒரு மனிதன் எனக்கு தெரிய, உனக்கு கையெழுத்து போடாமல் நீ கையெழுத்து போடாமலே சட்டமாகி கொண்டிருக்கிறது, நீ எல்லாம் கவர்னர் என்று தெண்டச்சோலை தின்று கொண்டு கவர்னர் மாளிகையில் ஏசியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்துருக்கிறாயே, உனக்கு வைக்க வேண்டாம். இந்த Amitsha வுக்கு இது போல் போய் ஒவ்வொரு எதிர்கட்சி அரசாங்கங்களுக்கும் தொல்லை கொடு என்று ஒவ்வொரு கவர்னரை அனுப்பி வைத்தீர்களே, அந்த கவர்னர்களெல்லாம் இப்பொழுது கேள்விக்குரியவர்களாகிவிட்டார்கள். You have failed, central government and Amitsha have failed என்று சொல்கிறேன் நான். எவனை மாற்றினாலும் அடிப்படை ஊழல் தான். எவன் போய் எவன் வந்தால் மாறுதல் வந்து ஊழல் ஒளிந்து விடுமா திமுகவில்?
யார் இருந்தாலும் ஊழல் தான்.
எவன் வந்தாலும் ஊழல் தான், மொத்த மந்திரி சபையே ஊழல் தான், முதலமைச்சரே ஊழல் தான். அப்புறம் யார் வந்தால் என்ன, யார் வெளியே போனால் என்ன, இதில் என்ன மாற்றம் வருகிறது? குற்றவாளி பதவியிலே இருக்கிறான், அப்புறம் எப்படி அவனை நீங்கள் தண்டிப்பீர்கள்? அவன் தன்னுடைய சர்க்கார் வக்கீலை பயன்படுத்துவான், அவன் தன்னுடைய போலீஸை பயன்படுத்துவான், அவன் சாட்சிகளை பிறல் சாட்சிகளாக ஆக்குவான். அவனை எப்படி தண்டிப்பீர்கள்? ஒருவனையும் நீங்கள் தண்டிக்க முடியவில்லையே. Dhuraimurugan ஐ தண்டிக்க முடியவில்லை, நேருவை தண்டிக்க முடியவில்லை, பன்னீர்செல்வத்தை தண்டிக்க முடியவில்லை, Ponmudi யை தண்டிக்க முடியவில்லை. வழக்கை நிறுத்தி வைத்து விட்டு மீண்டும் மந்திரியாக தொடர்கிறார்களே. குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டு Ponmudi தண்டிக்கப்பட்டு பிறகு அது நிறுத்தப்பட்டு மீண்டும் மந்திரியாக ஆகிறார். நம்முடைய சுப்ரீம் கோர்ட் என்ன செய்தது? ஆயத்த வரி கட்டாமலே சரக்குகளை வெளியே கொண்டு வருகின்ற போது பாட்டிலுக்கு 10 ரூபாய் மேலே வைத்து வெளியே பாதி சரக்கு அரசாங்க சரக்காக விற்று மக்களுக்கு வரி, மக்களுக்கு திட்டம் போடுவதற்கு பயன்படுகிறது. பாதி முதலமைச்சர் வீட்டுக்கும் மற்றவர்கள் வீட்டுக்கும் போகிறது என்று சொன்னால் இதற்குள்ளே நுழைய உரிமை இல்லை என்றால் அவன் எப்படி இந்த குற்றத்தை கண்டுபிடிப்பான்? எதனாலே மாநில உரிமை கேட்கிறான் என்று புரிகிறதா உனக்கு? இவன் மாநில உரிமை எதற்கு கேட்கிறான்? மக்கள் எல்லாம் இந்த அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்வதற்காக இல்லை. இவன் திருடிய பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வதிலே தான் மாநில உரிமை கிடைத்தால்தான் திருடிய பணத்தை பத்திரமாக அரசு அலுவலகத்திலேயே வைத்துக் கொள்ளலாம். இதற்காகத்தான் மாநில உரிமை கேட்பதாக ஒரு பரம்பரை மிக்க ஒரு மனிதனின் வீட்டில் பிறந்த ஒரு பிராமணன் போய் இந்த சனியனுக்கு இவர்களுக்கு வா போய் பேசிய போது ரொம்ப வருத்தப்பட்டேன்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டு அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்குது, உங்களுக்கு வந்து ஜாமீன் வேண்டுமா இல்லை என்றால் வந்து அமைச்சர் பதவி வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி காட்டமாக ஒன்று கேட்டிருந்தது. இதுவரை எந்த ஒரு தமிழ்நாடு அரசு இருக்கும்போதும் யாருக்கும் சொல்லாத இந்த ஒரு விஷயமும் கண்டனமும் வந்து Senthil Blaji அவர்களுக்கு வந்திருக்கு. இதை தொடர்ந்து ஏப்ரல் 1 வந்து அமைச்சர் அவர்கள் வந்து மாற்றம் ஏற்படக்கூடும் அப்படின்னு பேசப்படுதுங்க. அப்படி உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
மாற்றம் ஏற்படட்டும் ஏற்படாமல் தொலையட்டும், எவனை மாற்றினாலும் அடிப்படை ஊழல் தான். எவன் போய் எவன் வந்தால் மாறுதல் வந்து ஊழல் ஒளிந்து விடுமா திமுகவில்?
யார் இருந்தாலும் ஊழல் தான் இல்லையா?
ஏவன் வந்தாலும் ஊழல் தான், மொத்த மந்திரி சபையே ஊழல் தான், முதலமைச்சரே ஊழல் தான். அப்புறம் யார் வந்தால் என்ன, யார் வெளியே போனால் என்ன, இதில் என்ன மாற்றம் வருகிறது? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு உச்ச நீதிமன்றம் ஜாமீனில் போகிறாயா, மந்திரி பதவியை விடுகிறாயா என்று இத்தனை தடவை கேட்க வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உண்டு. மந்திரியாக இருக்கின்றவன் ஊழலாக இருப்பது, அவன் சிறைக்கு போவது, அவன் மீது பெரிய குற்றச்சாட்டுகள் இருப்பது, அவன் மந்திரியாக தொடர முடிவது, இவற்றையெல்லாம் நம்முடைய அரசியல் சாசனம் அறிந்திருக்கவில்லை. நம்முடைய நீதிமன்றங்களுக்கு இவர்களை எப்படி கையாள்வது என்று தெரியவில்லை. Senthil Blaji ஒரு குற்றம் காரணமாக சிறையில் வைக்கப்படுகிறார். வைக்கப்பட்டவுடன் நம்முடைய முதலமைச்சர் போய் அவரை மந்திரியாக ஆக்குகிறார். சிறையிலேயே ஆக்குகின்ற போது பதவி பிரமாணம் நான் செய்து வைக்க மாட்டேன் என்று நம்முடைய RN Ravi சொல்லுகிறார். குற்றவாளிக்கு நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன், நீ செய்தாலும் செய்யாவிட்டாலும் அது என்னுடைய முன்னுரிமை, எனக்குள்ள தனி உரிமை என்று சொல்லி அவரை மந்திரியாக ஆக்குகிறார். அவர் கோர்ட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன், ஒரு குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவன், ஒரு பெருவாரியான பேரை ஏமாற்றினான் என்று சொல்லப்பட்டவன், தானே நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொல்லி குற்றத்தை ஒப்புக்கொண்டவன், அந்த மனிதன் மந்திரியாக ஆக்கப்படுகிறான். இந்த நீதிமன்றம் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்றால், அரசியல் சாசனம் எழுதப்பட்ட காலத்தில் குற்றவாளிகளெல்லாம் மந்திரியாக வருவார்கள் என்பதை அது எதிர்பார்க்காத காரணத்தினாலே குற்றவாளிகள் மந்திரிகளாக இருந்தால் எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்து அரசியல் சாசனத்தில் எதுவும் இல்லை. மக்கள் அயோக்கியர்களை வாக்களித்து தேர்வு செய்ய மாட்டார்கள் என்று நம்முடைய அரசியல் சாசனத்தை எழுதியவர்கள் நம்பினார்கள். அதனாலே திருடன் இருப்பான், கொலைகாரன் இருப்பான், கொள்ளையடிப்பவன் இருப்பான், வேசி இருப்பாள், எல்லாரும் இருப்பார்கள் என்று இவர்களுக்காக சட்டங்கள் செய்யப்பட்டனவே தவிர, ஒரு மந்திரி லஞ்சம் வாங்கிவிட்டு, லஞ்சம் வாங்கினால் அவன் அகற்றப்பட்டு விடுவான் என்று கருதினார்கள். தன்னுடைய தகுதிக்கு மேல் சொத்து சேர்த்தால் மக்கள் அவரை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பி விடுவார் என்று கருதினார்கள். நம்முடைய அமைப்பு மிகவும் கடினமாக, கெட்டியாக, உயர் நிறுவனமாக, வலிமையான நிறுவனமாக ஆகிவிட்டால் அதை தோற்கடிக்க முடியாது. திமுகவில் ஊழல் இல்லை என்று, ஊழல் இருக்கிறது என்று தெரியாதவன் எவனும் கிடையாது. முதலமைச்சரிலிருந்து கருணாநிதியிலிருந்து அவ்வளவு பேரும் ஊழல் தான் என்பது எல்லாருக்கும் தெரியும். மறுபடியும் எப்படி ஆட்சிக்கு வர முடிகிறது? பெரிய நிறுவனமாக இருந்தால் அதை தோற்கடிப்பது எளிதில்லை. அந்த நிறுவனத்தோடு தான் மற்றவனும் சேர்ந்தாக வேண்டும் என்கின்ற நிலையில் பிறகு நான் குற்றவாளியை மந்திரியாக்குவேன் என்கின்ற நிலைப்பாட்டை ஒரு முதலமைச்சர் எடுக்க முடிகிறது. சட்டம் வேடிக்கை பார்க்கிறது. ஒருவர் மந்திரியாகவே சிறையில் இருந்தார். இதை நீதிமன்றம் எதிர்பார்க்கவே இல்லை. மந்திரியாக இருப்பவரை வெளியேற்று அல்லது ஒரு மந்திரியாக இருப்பது முறையானதில்லை என்றெல்லாம் சொல்ல முடியவில்லை. கவர்னர் சொல்லி பார்த்தார், நான் செய்ய மாட்டேன் என்று. ஆனால் முதலமைச்சர் அவரை மந்திரியாக ஆக்குகிறார். கவர்னரும் வேடிக்கை தான் பார்த்தார். ஆகவே அரசியல் சாசனம் கருதி பார்க்க முடியாத குற்றங்களும் ஊழல்களும் நடைபெறுகின்ற ஒரு காலத்தில் நம்முடைய அரசியல் சாசனம் தோற்று போய்விட்டது.
நான் சொல்கிறேன், தோற்று போய்விட்டது. இவர்களை கையாள்வதற்கு தெரியவில்லை. 2022 Dhuraimurugan மீது ஊழல் வழக்கு வருகிறது. அது திமுக ஆட்சி காலத்தில் அகற்றப்படுகிறது. வழக்குகள் தோல்வியடைகின்றன. அதிமுக காலத்தில் மீண்டும் போடப்படுகிறது. இப்படியே 25 ஆண்டுகளாக அந்த வழக்குகள் மூடப்பட்டு இப்பொழுது மீண்டும் உயர்நீதிமன்றத்தால் திறக்கப்பட்டு மீண்டும் அவர் வழக்கை எதிர்கொள்ளப் போகிறார். 25 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடக்க நிலையில் அந்த வழக்கு வரப்போகிறது. 22 ஆண்டுகளுக்கு முன்பு இவரை உள்ளே வைப்பதற்கு நம்முடைய சட்டம் வலிமையானதாக இல்லை. பிறல் சாட்சிகள் வருவார்கள், சர்க்கார் வக்கீல் ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு பேசுவார், போலீஸ் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஆதரவாக செயல்படும். ஆகவே Dhuraimurugan ஐ தண்டிக்கின்ற சக்தி நம்முடைய சட்டத்திற்கு இல்லை. பன்னீர்செல்வத்தை தண்டிக்கின்ற சக்தி நம்முடைய சட்டத்திற்கு இல்லை. ஆகவே திரும்ப திரும்ப உயர்நீதிமன்றம் வழக்கை திற, மறுபடியும் நடத்து, மறுபடியும் நடத்து என்று சொல்வதற்கு காரணம், 25 ஆண்டுகளாக ஏன் இவர்களை தண்டிக்க உங்களுடைய சட்டத்தால் முடியவில்லை? பதவியிலே அவன் இருக்கிறான், குற்றவாளி பதவியிலே இருக்கிறான். அப்புறம் எப்படி அவனை நீங்கள் தண்டிப்பீர்கள்? அவன் தன்னுடைய சர்க்கார் வக்கீலை பயன்படுத்துவான், அவன் தன்னுடைய போலீஸை பயன்படுத்துவான், அவன் சாட்சிகளை பிறல் சாட்சிகளாக ஆக்குவான். அவனை எப்படி தண்டிப்பீர்கள்? ஒருவனையும் நீங்கள் தண்டிக்க முடியவில்லையே. Dhuraimurugan ஐ தண்டிக்க முடியவில்லை, நேருவை தண்டிக்க முடியவில்லை, பன்னீர்செல்வத்தை தண்டிக்க முடியவில்லை, Ponmudi யை தண்டிக்க முடியவில்லை. வழக்கை நிறுத்தி வைத்துவிட்டு மீண்டும் மந்திரியாக தொடர்கிறார்களே. குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டு Ponmudi தண்டிக்கப்பட்டு பிறகு அது நிறுத்தப்பட்டு மீண்டும் மந்திரியாக ஆகிறார். நம்முடைய சுப்ரீம் கோர்ட் என்ன செய்தது? உங்களுடைய கைகளுக்கு அப்பாற்பட்டு, உங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு குற்றங்கள் நடக்கின்றன. இவையெல்லாம் அரசியல் சாசனத்தால் எதிர்பார்க்கப்பட்டவை இல்லை. ஆகவே எல்லாமே திருத்தி அமைக்கப்பட வேண்டும். This system is wrong என்று நான் சொல்லுகிறேன். The system has failed, totally failed என்று நான் சொல்லுகிறேன். இல்லாவிட்டால் 25 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வழக்கை திற என்று சொல்ல வேண்டிய கட்டம் வராது. குற்றம் செய்த எவனையும் தண்டிக்க உங்களுக்கு இல்லை. ஆனால் மனச்சான்று உள்ள சில நீதிபதிகள் திரும்ப திரும்ப அந்த வழக்குகளை திறக்கும்படியும் நடத்தும்படியும் சொல்லுகிறார்களே தவிர அவர்களை தண்டிக்க நம்முடைய நீதி அமைப்பால் முடியவில்லை. ஏனென்றால் சட்டங்கள் அவ்வளவு வலிமையாக இல்லை. தவறு செய்கின்றவர்கள் கைகளிலே சட்டத்தை நிறைவேற்றுகின்ற நிறுவனங்கள் இருக்கின்றன. போலீஸ், சர்க்கார் வக்கீல் எல்லாம் குற்றவாளிகளின் கைகளிலே இருக்கின்றன. ஆகவே ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு குற்றவாளியை மந்திரியாக்குவார் என்பதை நம்முடைய சட்டம் இயற்றவர்கள் எதிர்பார்க்கவில்லை, நம்முடைய நீதிபதிகளும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு கவர்னராக இருக்கிறவர் சட்டமன்றம் நிறைவேற்றுகிற தீர்மானங்களுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று இந்த அரை லூசு லவியை போல சொல்லுகின்ற ஒரு கவர்னர் வருவார் என்று நம்முடைய அரசியல் சாசனம் எதிர்பார்க்கவில்லை.
ஆகவே இந்த அரைலூசுகளுக்கு என்ன, இவர்களுக்கு கட்டுப்பாடு வைத்து 1 மாதத்தில் கையெழுத்து போடு, 2 மாதத்தில் கையெழுத்து போடு என்று சொல்ல வேண்டிய தேவை ஏற்படாமலேயே அவர்கள் பொறுப்புணர்ந்து நடத்துவார்கள். ஆகவே அவர்களுக்கு கௌரவம் கொடுத்து தங்களுடைய மன உணர்வுப்படி கையெழுத்திட வேண்டும் என்று சட்டம் எழுதி வைத்தது. மன உணர்வே இல்லாதவர்களெல்லாம் வரப்போகிறார்கள் கவர்னர்களாக, ரவியைப் போல. பிறகு நீதிமன்றம் உள்ளே நுழைந்து அந்த சட்டங்கள் செல்லுபடியாகும் ஒரு கையெழுத்து போடாவிட்டாலும் என்று சொல்லுகின்ற நிலைமை நம்முடைய அரசியலுக்கு புதியது. இப்பொழுது மீண்டும் ஒரு சிக்கல் வருகிறது. ஜனாதிபதியும் 3 மாதத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்று சொன்னால் சட்டத்தை ஆக்குகிற அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கிறதா அல்லது பாராளுமன்றத்துக்கு இருக்கிறதா என்ற கேள்வி வருகிறது. இனிமேல் பாராளுமன்றம் என்னுடைய அதிகாரத்தை நீ எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? Whether judiciary is more than the parliament என்கின்ற கேள்வி எழுகிறது. இப்பொழுது அதெல்லாம் சிக்கலில் இருக்கிறது. ஆகவே இந்த ரவி ஒரு சொரணை என்றால் போய் துணைவேந்தர் கூட்டத்தை கூட்டி 9 பேர் வருகிறான் அங்கே. உனக்கு மானமே இல்லாத ஒரே ஒரு மனிதன் எனக்கு தெரிய. மானம் என்பது என்ன என்றால் ஒரு மெல்லிய உணர்வு அது. ஆகவே அவர் போய் கூட்டம் கூட்டுகிறார் ஊட்டியில். அந்த ஆள் தன்கர் வருகிறார். ஆளும் இல்லை பேரும் இல்லை, டவாலிக்கு பேசுகிறார்கள். இந்த ஆள் நிறுத்தி வைத்து விட்டார். நிறுத்துவாரா மாட்டாரா? அவர்கிட்ட அதிகாரம் இருக்கிறது. அவர் என்ன, நீ கூட்டம் கொள்வதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது உனக்கு? எதற்காக உனக்கு கையெழுத்து போடாமல், நீ கையெழுத்து போடாமலே சட்டமாகி கொண்டிருக்கிறது. நீ எல்லாம் கவர்னர் என்று தெண்டச்சோலை தின்று கொண்டு கவர்னர் மாளிகையில் ஏசியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்துருக்கிறாயே, உனக்கு வைக்க வேண்டாம். இந்த Amitsha வுக்கு இது போல் போய் ஒவ்வொரு எதிர்க்கட்சி அரசாங்கங்களுக்கும் தொல்லை கொடு என்று ஒவ்வொரு கவர்னரை அனுப்பி வைத்தீர்களே, அந்த கவர்னர்களெல்லாம் இப்பொழுது கேள்விக்குரியவர்களாகிவிட்டார்கள். You have failed, central government and Amitsha have failed என்று சொல்கிறேன் நான். இப்படி இப்படி வரம்பு மீறி மனிதர்களை நடத்த சொல்லுகிறீர்களே, கேவலமாக இல்லையா உங்களுக்கு? ஆகவே ஒரு குற்றவாளியை முதலமைச்சராக்கிய ஸ்டாலினையும் கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்ன RN Ravi போன்ற அரைலூசுகளையும் நம்முடைய அரசியல் சாசனம் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே இப்பொழுது நீதிமன்றங்களெல்லாம் கவர்னர்களுக்கு பதிலாக கையெழுத்து போடுகின்றன. நீதிமன்றங்களெல்லாம் என்ன மந்திரியாகத்தான் இருப்பாயா, போக மாட்டாயா, ராஜினாமா செய்ய மாட்டாயா, என்ன தொங்கு இந்த மாதிரி ஒரு ஆவண்ணா ராஜா குற்றம் செய்து 12 ஆண்டுகள் ஆகிவிட்டன. காங்கிரஸ் அகற்றப்பட்டு விட்டது. திமுக காரன் கனிமொழியும் ஆவண்ணா ராஜாவும் செய்த குற்றத்திற்காக காங்கிரஸ்காரன் அதை பதவி இழந்து விட்டான். அவனுக்கு சொரணை கிடையாது. இவனுக்காகத்தானே இழந்தோம், இவர்களை கூட்டிக் கொண்டு மறுபடியும் தூக்கி தோளில் தூக்கி கொண்டு திரிகிறோமே என்ற சொரணை அவனுக்கு கிடையாது.
பானா சிதம்பரம் 100 நாள் சிறையில் இருந்து விட்டு வந்தார். அவர் மகன் சிறையில் இருந்து விட்டு வந்தார். அவருடைய வழக்கு அடுத்தடுத்து விசாரிக்கப்பட்டு அவருடைய உள்ளே வை, இல்லாவிட்டால் குற்றமற்றவர்கள் என்று வெளியே தள்ளு. நம்முடைய நீதிமன்றங்கள் செய்ய மாட்டார். ஒருவனையும் தண்டிப்பதற்குரிய ஆற்றல் இந்த நீதிக்கோ நம்முடைய சட்டத்திற்கோ, இந்த சட்டத்திற்கு இல்லை. நீதி என்பது சட்டங்களின் அடிப்படையில் தான், based on law. They can interpret only law, they cannot make law. இந்த சூழலில் இவர்களுக்கு நடந்து கொள்ள தெரியவில்லை. ஏனென்றால் நம்முடைய அரசியல் சாசனம் போதுமானதாக இல்லை.
இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் இந்த டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து போடப்பட்ட வழக்கை அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக நடந்துக்குது அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து வந்து வழக்கு தொடர்றாங்க.
சும்மா ஏங்க இதை சொல்கிறேன், PS Raman ஒரு பிரமாதமான குடும்பத்தில் வந்த ஒரு வக்கீல், BP ராமனுடைய பேரன், பிராமணன். இந்த அசிங்கம் பிடிச்சவங்களுக்காக வழக்கில் ஆஜராகி இந்த வில்சனெல்லாம் இதற்கே பிறந்தவர்கள் போகட்டும். இந்த எதுக்கு நம்ம தர்மத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு சமூகத்தில் பிறந்ததாக சொல்லிக்கொண்டு என்ன இந்த ஆள் போய் பேசுகிறார் PS Raman, மாநில உரிமைகள் பறி போய்விட்டன. இன்றைக்கு டாஸ்மாக்கு கொள்ளையடித்த பணம் ரெக்கார்டுகளெல்லாம் டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் இருக்கிறது. திருடன் தனி திருடனால் அவன் வீட்டிலே வைத்திருப்பான். திருடன் மந்திரியானால் தலைமைச் செயலகத்திலே வைத்திருப்பான், அவனுக்கு அளிக்கப்பட்ட அறையில். அப்புறம் அந்த அறைக்குள்ளே நுழைவது என்ன சட்டவிரோதம்? பாதுகாப்பான இடமென்று நீ அங்கே கொண்டு வந்து வைத்துக் கொள்கிறாயே. டாஸ்மார்க்கினுடைய எல்லா ஊழல்களும் அதற்கான ஆவணங்களும் டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்திலே தான் இருக்கும். ஆகவே நிறுவனமே தவறு செய்கின்ற போது, அந்த மந்திரியே தவறு செய்கின்ற போது, ஆயத்த வரி கட்டாமலே சரக்குகளை வெளியே கொண்டு வருகின்ற போது பாட்டிலுக்கு 10 ரூபாய் மேலே வைத்து வெளியே பாதி சரக்கு அரசாங்க சரக்காக விற்று மக்களுக்கு வரி, மக்களுக்கு திட்டம் போடுவதற்கு பயன்படுகிறது. பாதி முதலமைச்சர் வீட்டுக்கும் மற்றவர்கள் வீட்டுக்கும் போகிறது என்று சொன்னால், இதற்குள்ளே நுழைய உரிமை இல்லை என்றால் அவன் எப்படி இந்த குற்றத்தை கண்டுபிடிப்பான்? அவன் நீ வீட்டிலே வைத்திருக்கவில்லை, தலைமை அலுவலகத்திலே வைத்திருக்கிறார், ஆவணங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இதற்கு சொல்லுகிறார் இந்த PS Raman, மாநில உரிமை பறிபோய்விட்டது. மாநில அரசாங்கத்தினுடைய அவர்கள் கேட்க வேண்டும், முதலமைச்சருடைய அனுமதி கேட்க வேண்டும். நீ திருடி ஒழித்து வைத்திருக்கின்ற பணத்தை சோதனையிடுவதற்கு நான் அந்த அலுவலகத்திற்கு வரலாமா என்று நம்முடைய ஆவணத்துறையா ஆயத்துறையா அது கேட்க வேண்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைப்பு கேட்க வேண்டும். இவர்கள் நீ வருவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் போய்விட வேண்டும். பத்திரமாக அவர்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள். அதனால் மாநில உரிமை பாதுகாக்கப்படும். எதனாலே மாநில உரிமை கேட்கிறான் என்று புரிகிறதா உனக்கு? இவன் மாநில உரிமை எதற்கு கேட்கிறான்? மக்கள் எல்லாம் இந்த அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்வதற்காக இல்லை. இவன் திருடிய பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்வதிலே தான் மாநில உரிமை கிடைத்தால்தான் திருடிய பணத்தை பத்திரமாக அரசு அலுவலகத்திலேயே வைத்துக் கொள்ளலாம். இதற்காகத்தான் மாநில உரிமை கேட்பதாக ஒரு பரம்பரை மிக்க ஒரு மனிதனின் வீட்டில் பிறந்த ஒரு பிராமணன் போய் இந்த சனியனுக்கு இவர்களுக்கு வா போய் பேசிய போது ரொம்ப வருத்தப்பட்டேன் நான்.
தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பேச வேண்டியவர்கள் கேவலம் மாநில உரிமை என்று ஒரு திருடிய பணத்தை அரசு அலுவலகத்தில் ஒழித்து வைத்துக் கொள்வான், ஆவணங்களை ஒழித்து வைத்துக் கொள்வான். அவனிடம் அனுமதி கேட்டு இவன் சோதனையிட வேண்டும் என்றால் தீமைகள் அகற்றப்பட முடியுமா? சொல்லட்டுமே ஒரு மனச்சாட்சியை தொட்டு அந்த வக்கீல் சொல்லட்டுமே, அரசாங்க வக்கீல் வில்சன் பேசட்டேன், அந்த ஆளெல்லாம் அப்படித்தான் பேசுவார், நீ எதற்கு போய் பேசுகிறாய்? அசிங்கமாக இருக்கிறது.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.